வணக்கம் வீவர்ஸ். சிலருக்கு உடம்புல, கையில் இல்லை காலில் எங்கே வேணாலும் திடீர்னு அரிப்பு உண்டாகும். சிலருக்கு இந்த அரிப்பு உண்டாகி அது சொரியும் போது அங்கே சிலருக்கு தடிப்பு தடிப்பாக வீங்கும், சிலருக்கு நைட் டைம்லேயே வரும். இந்த அரிப்பு வர்றதுக்கு என்ன காரணம், அதுக்கான ஹோம் ரெமெடி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அரிப்பு உண்டாகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அலர்ஜி தான். அலர்ஜினா அதில் வந்து 3 விதமான அலர்ஜி இருக்குது. First food allergy. நமக்கு தோலுக்கு ஒவ்வாத ஒரு பொருள் சாப்பிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த அலர்ஜி வந்து அதிகமாகும். ஃபார் எக்ஸாம்பிள், சிலருக்கு கத்திரிக்காய் இல்லை மீன், பச்சை மிளகாய் இந்த மாதிரி ஏதாவது ஒரு உணவு வந்து அவங்களுக்கு skin இரிட்டேட் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த அரிப்பு வந்து உண்டாகும். அடுத்து செகண்டு, ஏதாவது ஒரு பொருள் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து அலர்ஜி ஆகலாம். அவங்க யூஸ் பண்ணுற சோப்பு, சென்ட்டு, பவுடரு, க்ரீமு இந்த மாதிரி ஏதாவது ஒரு திங்ஸ் வந்து அவங்களுக்கு skin இரிட்டேட் ஆகி அதனாலேயும் அரிப்பு உண்டாகலாம். அடுத்து தேர்டு, மெடிசன். ஏதாவது ஒரு நோய்க்கு அவங்க வந்து மருத்துவம் எடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க சாப்பிட்ட உடனே வந்து அவங்களுக்கு skin இரிட்டேஷன் ஆகி அதனாலேயும் அரிப்பு வரலாம். அடுத்த செகண்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு skin dryness வராதனாலையும் அவங்களுக்கு இந்த அரிப்பு வந்து உண்டாகலாம். தேர்டு, ஏதாவது ஒரு பூச்சி கடிச்சிச்சு அப்படின்னா அதுவும் வந்து ஒரு விஷத்தன்மை மாதிரி அரிப்பு உண்டாகலாம். ஃபோர்த்து, கான்டாக்ட் dermatitis அப்படின்னு ஒரு தோல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த அரிப்பு நோய் வந்து கடுமையாக வரும். அடுத்து லாஸ்ட்டு, ஏதாவது ஒரு நோய் நிலையில இந்த தோல் வந்து அரிப்பு உண்டாகலாம். தைராய்டு, சுகர் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு நோய் நிலையில பிளட் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி அதனால தோல் வறட்சி உண்டாகி அவங்களுக்கும் இந்த அரிப்பு வந்து தீவிரமாக இருக்கும். இந்த 5 காரணங்கள் மட்டும் இல்லாமல் சிலருக்கு அரிப்பு வரும்போது அது சொரியும் போது தடிப்பு தடிப்பாக வீங்கும், ரெட்னஸாகவும் மாறும். இதுக்கு வர்றது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு காரணமே இல்லை. சிலருக்கு பிளட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா கூட அதில் வந்து எந்த வித இன்ஃபெக்ஷனும் இருக்காது. அதுக்கு நம்ம சித்தா டேர்ம்ல என்ன சொல்றாங்கன்னா கானாக்கடின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிளட்ல பித்த குற்றமோ இல்லை கப குற்றமோ அதிகமாகிறதுனால இந்த விதமான அலர்ஜி வந்து அவங்களுக்கு வருது. சரி, இப்போ இந்த அரிப்பு இருக்கு அப்படின்னா அவங்க என்ன மருத்துவம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான பொருள் வந்து இந்த அருகங்கட்டைன்னு சொல்லுவாங்க. அதாவது அருகம்புல் நீங்க எடுத்தீங்கன்னா அடியில வேர் மாதிரி இருக்கும், அதுதான் அருகங்கட்டை. இந்த அருகங்கட்டையை ஒரு 10 கிராம் எடுத்துக்கோங்க. மிளகு 1 கிராம் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஒரு கிளாஸ் தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு ஒரு 1/4 கிளாஸ் ஆக்கி வடிகட்டி குடிச்சிங்கன்னா இந்த skin அலர்ஜி வந்து நல்லாவே குறையும். மருந்துனால வர சைடு எஃபெக்ட்ஸ், அதே போல் ஏதாவது ஒரு skin மேலே படுற பொருள் ஏதாவது ஒன்று அலர்ஜி ஆகுது அப்படின்னா இந்த நீங்கள் ஹோம் ரெமெடி எடுத்தீங்க அப்படின்னா உடனடியாக ரிசல்ட் வந்து தெரியும். சிலருக்கு பூச்சிக்கடினால வந்து அரிப்பு உண்டாகும். அந்த விஷத்தை முறிக்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு வாழைப்பழத்தில் ஒரு சின்ன சைஸ் பெருங்காயம் வந்து கொதிச்சு அது வந்து விழுங்க சொல்லுவாங்க. இது 3 டேஸ் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு அந்த விஷம் இறங்கி அதனால் உண்டாகக்கூடிய அரிப்பும் வந்து சரியாகும். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you.